காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளையார்பாக்கம் சிப்காட்டில் ஆயிரத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டிருக்கும் கண்ணாடி உற்பத்தி ஆலையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் கடந்த நான்காண்டுகளில் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் தமிழ்நாட்டின் பங்கு நாற்பத்தி இரண்டு விழுக்காடாக இருப்பதாகவும் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியின் தலைநகரமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார் நம்ம இளைஞர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி தருவது உள்ளபடியே பெருமைக்குரிய ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது அதுவும் ஆயிரத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முதலீட்டில் எண்ணூற்றி நாற்பது பேருக்கு வேலை வாய்ப்பை போறாங்க இப்போது இன்னும் அதிகம் முதலீடு வருவதற்கு உறுதி செய்து கொடுத்திருக்கிறார்கள் பாரத் இன்னோவேட்டிவ் கிளாஸ் டெக்னாலஜி கார்னிங் மற்றும் ஆப்டிமஸ்கூட்டி நிறுவனத்தோட இந்த திட்டம் இன்னும் வளர்ந்து இன்னும் முதலீடுகளை கொண்டு வரணும் இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் கார்னிங் நிறுவனத்தோட அதிகாரிகளை நான் கேட்கிறது உலகத்தரம் அதிநவீன தொழில்நுட்பம் உயர் மதிப்பு ஆகியவற்றை உங்களோட குறிக்கோளா நீங்க வச்சிருக்கீங்க அது கூடவே எங்க தமிழ்நாட்டுக்கு இளைஞர்களுக்கு உயர்தர வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர்றதையும் உங்க குறிக்கோளோட நீங்க சேர்த்துக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் சேர்த்துப்பீங்க நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது நம்ம திராவிட மாடல் அரசு எந்த அளவிற்கு வேகமாக செயல்பட்டு முதலீடுகளை கொண்டு வருவதற்கு ஒரு சாட்சியாக இந்த நிறுவனமே விளங்கிக் கொண்டிருக்கிறது கடந்த ஆண்டு ஜனவரியில இந்த திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் ஜூன்ல அடிக்கல் நாட்டணும் அடுத்த பதினேழு மாசத்துல இன்னைக்கு இந்த நிறுவனம் உற்பத்தியை தொடங்கியிருக்கு இருக்கு வளரணும்னு விருப்பம் இருந்தா அதை மட்டுமே வளர்ச்சியை அடைய முடியாது அதுக்காக கடுமையாக உழைக்கணும் அந்த உழைப்பு தான் திராவிட மாடல் அதனால தான் ஆயிரத்துக்கு அதிகமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு அதில் எண்பது பர்சன்ட் திட்டங்களை பல்வேறு நிலைகளில் செயல்பாட்டை கொண்டு வந்திருக்கிறோம் இந்த வேகமும் வெளிப்படத்தன்மையும் தன்மையும் தான் உலக நிறுவனங்களுக்கு நாங்கள் சொல்ற மெசேஜாக அமைந்திருக்கிறது பல உலக நிறுவனங்களுக்கு இந்த டிரஸ்ட் இருக்கிறதுனால தான் கடந்த நான்கு ஆண்டுகளில் எலக்ட்ரானிக்ஸ் ஜிசிசி ஆர்என்டி போன்ற துறைகளில் மகத்தான வளர்ச்சியை சாதிச்சிருக்கிறோம் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் பதினான்கு புள்ளி ஆறு அஞ்சு பில்லியன் டாலர் பொருட்கள் ஏற்றுமதியோட இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருக்கிறோம் ஒட்டுமொத்த இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நம்மோட பங்கு நாற்பத்தோரு பர்சன்ட் கடந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த துறையில ஒன்பது மடங்கு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம் இது ஜஸ்ட் டேட்டா இல்ல தான் எலக்ட்ரானிக்ஸ் கேபிட்டல் அழுத்தமா சொல்ற இது இதை அடுத்த நிலைக்கு கொண்டு போக நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் முதலீட்டில் ஒன்றிய அரசோடு சேர்ந்து இந்த சிப்கார்ட் பிள்ளைப்பாக்கத்தில் மின்னணு தயாரிப்பு தொகுப்பு மேற்கொள்ளப்பட இருக்கு சூரிய ஒளி சார்ந்த கத்திரியக்க சோதனை மையம் மின் சாதனங்கள் சோதனை மையம் மின்னணு சான்றிதழ் ஆய்வகம் பிசிபி வடிவமைப்பு விரைவான மாதிரியை தயாரிப்பு மையம் திறன் மேம்பாட்டு மையம் தொழிலாளர் வீட்டு வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும் உலக அளவில் எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் உற்பத்தி ஆகின அந்த உற்பத்தியுடைய முக்கிய மையமா நாம இருக்கணும்னு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி திட்டத்தை உருவாக்கி இருக்கோம் முதல் புரொடக்ஷன் வரைக்கும் முழு மதிப்பு சங்கிலியையும் தமிழ்நாட்டில் கொண்டு வர மாதிரி இந்த திட்டம் இருக்கு ஒன்றிய அரசு இப்படி ஒரு திட்டத்தை அறிவிச்சதுமே நம்ம திராவிட மாடல் அரசு தான் முதன் முதலா மாநிலத்துக்கான மின்னணு உதிரிவாக உற்பத்தி திட்டத்தை அறிவிச்சோம் இதோட ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள்ல ஆறு விண்ணப்பங்கள் அதாவது மூணுல ஒரு பங்கும் நாற்பது பர்சன்ட் அளவிலான முதலீடுகளும் தமிழ்நாட்டில் தான் மேற்கொள்ளப்பட இருக்கு அது மட்டும் இல்ல செமிகண்டக்டர் உற்பத்தி மற்றும் வடிவமைப்பு ஆகிய துறைகளிலையும் கவனம் செலுத்திட்டு வரோம் தமிழ்நாடு செமிகண்டக்டர் மிஷன் ஆண்டு செமிகண்டக்டர் மற்றும் அட்வான்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பாலிசியையும் அறிவிச்சிருக்கிறோம் இப்படி தொலைநோக்கு சிந்தனையோட ஒரு ரோடு மேப் போட்டு பாலிசிக்களை உருவாக்கி தொழில்களுக்கு உகந்த சூழலை உருவாக்கி இருக்கிற தான் முதலீட்டாளர்களும் தமிழ்நாட்டை நோக்கி ஆர்வமா வராங்க நம்ம இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புகளும் கிடைக்குது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டோட வளர்ச்சி என்பது சீரான வளர்ச்சியா அனைத்து மாவட்டங்களுக்கான வளர்ச்சியா இருக்கணும்னு நான் சொன்னேன் அப்படித்தான் ஒவ்வொரு திட்டத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களோட திட்டங்களை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம் ஓசூர் கோவை திருச்சி திருநெல்வேலின்னு எல்லா பகுதிகளிலையும் உலகளாவே மின்னணு நிறுவனங்களோட திட்டங்கள் நிறுவப்பட்டிருக்கு அடுத்து தூத்துக்குடியில் ஒரு மின்னணு உற்பத்தி தொகுதியை நிறுவ இருக்கிறோம் துறைமுக வசதியோடு இருக்கிறவங்க அங்கேயும் உங்களோட வருங்கால திட்டங்களை நிறுவ முன்வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன் கேட்டுக்கொள்கிறேன் இன்னைக்கு உற்பத்தி தொடங்குகிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் எங்க கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் உறுதியாக தருவோம் எனவே ஒளி கண்ணாடி சூரிய ஒளி சிலைக்கான தகடுகள் மோட்டார் வாகன கண்ணாடி தொழில்நுட்பங்கள் போன்ற உங்களுடைய உயர்தர முதலீடுகளை கொண்டு வாங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன் அதோட புத்தாக்கம் மற்றும் உற்பத்தி துறைகளில் நிபுணத்துவம் எங்களுடைய சூழலமைப்பு மற்றும் திறன்முக மனிதர்கள் ஆகியவற்ற ஒருங்கிணைத்து செயல்படுவோம் தமிழ்நாட்டுக்கான உங்க பார்ட்னர்ஷிப் தொடர்ந்து வலுப்பெறணும் விரிவடைய வேண்டும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்